வணக்கம். நம்மளோட பழங்கால ஞானத்துக்கும் இப்போ இருக்கிற இந்த AI உலகத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்க முடியுமா? இந்த கேள்விக்கான பதிலை தேடி ஒரு சூப்பரான டிஜிட்டல் பயணத்தை தான் நம்ம இன்னைக்கு ஆரம்பிக்க போறோம். வாங்க உள்ள போலாம். நம்மள நிறைய பேருக்கு இந்த ஃபீலிங் வந்திருக்கும் இல்லையா? ஒரு பக்கம் நம்ம லட்சியம் நம்மள வேகமா ஓட வைக்குது. இன்னொரு பக்கம் ஏதோ ஒன்னு மிஸ் ஆகுற மாதிரி, நம்மளோட உண்மையான வேரை விட்டு விலகி போற மாதிரி ஒரு சின்ன உறுத்தல். அதாவது கெரியருக்காக உங்க மன நிம்மதியில ஒரு பகுதியை இழக்கிற மாதிரி எப்பவாவது நீங்க ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
பாருங்க, இது ரொம்ப ரொம்ப பொதுவான ஒரு அனுபவம் தான். இந்த வேகமான உலகத்துல நம்ம ப்ரொஃபஷனல் வளர்ச்சிக்கும் பர்சனல் நிம்மதிக்கும் நடுவுல ஒரு பேலன்ஸை கண்டுபிடிக்கிறது உண்மையிலேயே ஒரு பெரிய சேலஞ்சு. ஆனா இதுக்கு ஒரு தீர்வு இல்லாம இல்ல. இந்த இடைவெளியை சரி பண்றதுக்கான ஒரு புது வழியை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த நவீன கால குழப்பத்துக்கு ஒரு பதிலா உருவானது தாங்க இந்த Purithal soundar சூழல் அமைப்பு. இது ஏதோ வெறும் கோர்ஸோ இல்ல சர்வீஸோ மட்டும் கிடையாது. இது ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த ஒரு சிஸ்டம்.
இந்த முழு சிஸ்டத்தோட ஆணி வேரே இதுதான், புரிதல் ஞான மிஷன். இங்க விஷயம் என்னன்னா, வெறும் தகவல்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் போதாது. அந்த தகவல்களோட சாரத்தை உள்வாங்கி ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இது வெறும் அறிவு இல்லைங்க, இது ஞானம். இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம்.
இந்த அமைப்பை இன்னும் ஈஸியா புரிஞ்சுக்கணுமா? ஒரு பெரிய மரத்தை நினைச்சுக்கோங்க. அதோட தண்டு தான் மையப்புள்ளி. அதிலிருந்து பிரியற மூணு பெரிய கிளைகளை தான் மூணு பாதைகளா நம்ம பார்க்க போறோம். இந்த மூணு பாதைகளும் பார்க்க தனித்தனியா தெரிஞ்சாலும் எல்லாமே நம்மள ஒரே இலக்கை நோக்கி, அதாவது ஒரு முழுமையான வளர்ச்சியை நோக்கி தான் கூட்டிட்டு போக போகுது.
சரி, வாங்க மொத தூண் என்னன்னு பார்க்கலாம். இது நம்மளோட பாரம்பரியத்திலையும் ஆன்மீக நூல்கள்லயும் ரொம்ப ஆழமா வேரூன்று இருக்கு. சொல்லப்போனா இதுதான் நம்ம பயணத்துக்கான அஸ்திவாரம்.
இந்த வரிய பாருங்க, எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு. நாம வெற்றி வெற்றின்னு துரத்துற பல விஷயங்கள் நிஜத்துல நிலையானது இல்லைன்னு இது நமக்கு ஞாபகப்படுத்துது. எது உண்மையான செல்வம், எது கடைசி வரைக்கும் நம்ம கூட வருங்கிற ஒரு தெளிவை இது மாதிரியான காலத்தால் அழியாத ஞானம் நமக்கு கொடுக்குது. இதுதான் இந்த சூழல் அமைப்போட அடித்தளத்தோட சாரம்.
இங்க உங்களுக்கு கிடைக்க போற ஞானத்தோட ஆழத்தை பாருங்க. திருவாசகத்தோட பக்தி, திருக்குறளோட வாழ்க்கை நெறிகள், பகவத்கீதையோட செயல் தத்துவம். யோசிச்சு பாருங்க, இந்த மூணும் தர்ற தெளிவு இன்னைக்கு நாம சந்திக்கிற சவால்களை எதிர்கொள்ள எவ்வளவு வலுவான ஒரு மனநிலையை உருவாக்கும்.
சரி, பழங்கால ஞானத்துல இருந்து சட்டுன்னு இப்போ இருக்கிற டெக்னாலஜி உலகத்துக்கு ஜம்ப் பண்ணுவோம். இதுதாங்க இந்த அமைப்போட ஒரு ஸ்பெஷாலிட்டி. இந்த ரெண்டாவது தூண் இந்த நவீன உலகத்தோட கருவிகளை எப்படி சரியா கையாள்றதுன்னு நமக்கு கத்துக் கொடுக்குது.
இங்க வெறும் தத்துவம் மட்டும் இல்ல, பிராக்டிக்கலான ஸ்கில்ஸும் இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐயோட அடிப்படைகள், நோட்புக் எல்எம் மாதிரி டூல்ஸை எப்படி திறமையா பயன்படுத்துறது, ஏஐக்கு எப்படி சரியா கட்டளை கொடுக்கறதுன்னு சொல்ற ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங், அப்புறம் நம்ம கவனத்தை கூர்மையாக்குற குவாண்டம் மைண்ட் டெக்னிக்ஸ்னு உங்க திறமைகளை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகலாம்.
இப்ப வாங்க மூணாவது தூணுக்கு போலாம். இங்கதான் அந்த ஞானமும் டெக்னாலஜியும் ஒன்னா சேர்ந்து நம்ம நிஜ உலக வளர்ச்சிக்கான ஒரு இன்ஜின் மாதிரி வேலை செய்யுது. இது நம்ம ப்ரொஃபஷனல் வாழ்க்கையில இந்த அறிவை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லிக் கொடுக்குது.
உங்க பயணத்துல நீங்க எந்த இடத்துல இருக்கீங்கன்றத பொறுத்து இங்க ரெண்டு ஆப்ஷன்ஸ் இருக்கு. நான் எங்க ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு குழப்பத்துல இருந்தீங்கன்னா, வளர்ச்சிக்கு முன் தெளிவுன்னு சொல்ற இந்த இலவச பயிலரங்கம் உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்டார்டிங் பாயிண்டா இருக்கும். இல்ல உங்க பாதை தெளிவா இருக்கு, அதை இன்னும் வேகப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மாதிரியான சிறப்பு சேவைகள் உங்களுக்கு ரொம்பவே உதவும்.
ஆமாங்க, வெறும் 2 நாள்ல. மாசக்கணக்குல நீண்ட கிளாஸ்க்கு போக நேரமில்லாத நம்மள மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ்க்காகவே இந்த வளர்ச்சிக்கு முன் தெளிவு ஒர்க் ஷாப் டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. உங்க வீக்கெண்ட்ல கொஞ்ச நேரத்தை இன்வெஸ்ட் பண்றது மூலமா உங்க எதிர்கால பாதைக்கு ஒரு ஆரம்பகட்ட தெளிவை நீங்க பெற முடியும்.
அது மட்டும் இல்ல, மைண்ட் 30 டேஸ் அப்படின்னு ஒரு சேலஞ்சும் இருக்கு. நல்ல பழக்கங்களை உருவாக்குறது எவ்வளவு கஷ்டம்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த 30 நாள் சேலஞ்ச் உங்க கவனத்தையும் பழக்க வழக்கங்களையும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு பிராக்டிக்கலான டூல். ஒவ்வொரு நாளும் சின்ன சின்னதா தொடர்ந்து செய்யும்போது ஒரே மாசத்துல பெரிய மாற்றத்தை உருவாக்க இது ஹெல்ப் பண்ணும்.
உங்களுக்கு வழிகாட்டுதல் மட்டும் இல்ல, நேரடியான சப்போர்ட்டும் இங்க கிடைக்கும். டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சேவைகள் மூலமா உங்க பிசினஸ ஆன்லைன்ல வளர்க்கவும், லைஃப் இன்சூரன்ஸ் மூலமா உங்க ஃபைனான்சியல் ஃபியூச்சரை பாதுகாக்கவும் இங்கே உதவிகள் இருக்கு. அதாவது ஞானம், வளர்ச்சி, பாதுகாப்பு மூணும் ஒன்னா சேருது.
ஆக இப்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். தனித்தனியா தெரிஞ்ச இந்த மூணு தூண்களும் எப்படி ஒரு முழுமையான ஒருங்கிணைந்த சிஸ்டமா வேலை செய்யுது? இந்த ஞானம், கருவிகள், வளர்ச்சி, இது மூணும் எப்படி ஒன்னா சேர்ந்து ஒரு பவர்ஃபுல்லான பாதையை உருவாக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த சூழல் அமைப்போட மொத்த மதிப்பும் இந்த மூணு சிம்பிளான ஸ்டெப்ஸ்ல அடங்கியிருக்கு. முதல்ல ஞானத்தின் மூலமா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் போடுறீங்க. ரெண்டாவதா நவீன கருவிகளை கத்துக்கிறீங்க. மூணாவதா இது ரெண்டையும் சேர்த்து நிஜ உலகத்துல வளர்ச்சியை பாக்குறீங்க. இது ஒரு முழுமையான சுழற்சி இல்லையா?
இந்த விளக்கம் முடியறப்போ இந்த கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். உங்க ப்ரொஃபஷனல் வாழ்க்கையிலயோ இல்ல பர்சனல் வாழ்க்கையிலயும் இந்த பழங்கால ஞானத்தையும் நவீன கருவிகளையும் நீங்க எங்க கனெக்ட் பண்ண முடியும்? இந்த ரெண்டு உலகத்தையும் இணைச்சா என்ன மாதிரியான புது சாத்தியக்கூறுகள் துறக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை உங்க மாற்றத்துக்கான முதல் படியா இது கூட இருக்கலாம்.